போதை ஒழிப்பை தீவிரப்படுத்தி வரும் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் போதை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி மூத்த குடிமக்கள் நலசங்கம் கிழக்கு சார்பில் குரோம்பேட்டையில் நடைபெற்றது. சென்னை குரோம்பேட்டையை சேர்ந்த கிழக்கு குரோம்பேட்டை மூத்த குடிமக்கள் நலசங்கம் சார்பில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் பொதுமக்களுக்கு போதை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி அஸ்தினாபுரத்தில் நடைபெற்றது. இதில் மூத்த குடிமக்கள் சங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தினார். மேலும் பேரணியில் அஸ்தினாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பேண்டு வாத்தியத்துடன் வீதி வீதியாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து காந்தி சிலை மற்றும் சுதந்திர போராட்ட வீரர் சிலம்பு செல்வர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டன. மேலும் விழாவில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் தேவராஜன் முன்னிலை வகித்தார். குரோம்பேட்டை வியாபாரிகள் சங்கம் பழனி அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட குரோம்பேட்டை மக்கள் விழிப்புணர்வு சங்க தலைவர் சந்தானம், தமாக கட்சியை சேர்ந்த மூர்த்தி, முன்னாள் கவுன்சிலர் சிவராமன், மமகி கண்ணன், ராமகிருஷ்ணன், வெங்கட்ராமன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் சமூக ஆர்வலர்கள் வழக்கறிஞர் ராமதாஸ், devaraj, babu rajan, ramasubbu, Dhanasekar, arivalagan மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், போலீசார் கலந்து கொண்டு பேரணியை சிறப்பித்தனர். விழா முடிவில் பசுமை பல்லாவரம் மோசஸ் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்.
இந்த அற்புதமான மது ஒழிப்பு பிரச்சாரம் மக்களிடையே சென்று அடைய வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கு. அந்த வகையிலே தேசப்பிதா மகாத்மா காந்தி அவருடைய சிலைக்கும் தமிழறிஞர் மபொசி அவருடைய சிலைக்கும் மாலை அணிவித்து இன்று காலை.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு ஏற்பாடு செஞ்ச மூத்த குடியான மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களுக்கும், இதை அனுமதி தந்து இது எல்லா விதமான உற்சாகப்படுத்திய தலைமை ஆசிரியர் சந்திரன் சார் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து பெற்றோர் கல்வித்துறை சேர்ந்த திரு நாகராஜ் அண்ணன் மற்றும் மதுரை வீரன் அண்ணன் மற்ற எல்லா சமூக ஆர்வலர்களுக்கும், முக்கியமாக சந்தான சார் இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சியை வந்து தலைமை தாங்கியதுக்காகவும் மற்றும்.